என்னென்ன சாப்பாடு ஸ்பெஷல் இன்றைக்கு?
இன்றைக்கு chicken lamb rice, Sri Lankan famous lamb rice. Bread இருக்குது. என்ன பிரெட்?
ஸ்ரீலங்கன் ரோஸ் மாதிரி Thanksgiving டே செலிப்ரேஷன் இருக்கு, கட்டாயம் வாங்க. ஊரில் எல்லாம் கொண்டு ஆட்கள் நிறைய பேர் பார்க்குறீங்களா? ஃப்ரெண்ட் படிகள் எல்லாம் பார்க்குறாங்க உங்களோட வீடியோ.
நிறைய பேர் உங்களுக்கு தான் என்ன தெலுங்கு டீம்.
ஏண்டா திடீரென்று சப்ஸ்கிரைபர் கூடி இருக்குது என்ன? நோ, இதில் துக்கா துசாந்தாக்கள் பான் வேண்ட போகிறீங்களா? பான் வேண்ட போகிறாங்களான், ரோஸ் பான். அப்போ வேண்டி ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருந்தால் நாங்கள் வந்து ரெண்டாம் தரம் வந்து இப்போ சாப்பிட போகிறோம். அதுதான் இப்போ இதுக்கு போகிறோம். என்ன கொத்துரொட்டி. இதில் எங்களுடைய மலிந்த ஐயா வந்து கொத்தி கொண்டிருக்கிற.
115, 130, that's 120, is 120, 120, come on, 120, that's perfect.
Hello friends, நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களுடைய வீட்டாக நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்டா, இன்றைக்கு வந்து ஸ்ரீலங்கன் ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு தான் போக போகிறோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, அப்போ என்ன இன்றைக்கு என்ன சாப்பாடு பண்ணி சாப்பிட்ற ஐடியா இருக்கு?
எல்லா சாப்பாடு சாப்பிட வாங்க போறேன்.
என்னென்ன சாப்பாடு ஸ்பெஷல் இன்றைக்கு?
இன்றைக்கு chicken lamb rice, Sri Lankan famous lamb rice. Bread இருக்குது. என்ன பிரெட்?
ஸ்ரீலங்கன் ரோஸ் பான்.
ரோஸ் பான். கொத்து ரொட்டி, ஸ்ரீலங்கன் ஐட்டம் ஃபுல்லாவே ஸ்ரீலங்கன்.
அதோட வந்து இன்றைக்கு வந்து ஸ்ரீலங்கன் ஃபுட் தான் அவ்வளவுமே இன்றைக்கு நான் உங்களுக்கு காட்ட போகிறோம்.
லைஃப்க்கு நாங்க
அப்படியா, ரைட். எங்களுடைய ஸ்ரீலங்கன் இந்த வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்களா? அப்போ ஸ்ரீலங்கன் ஃபுட்டை இன்றைக்கு வந்து நாங்கள் இன்றைக்கு ஃபுல்லாக காட்ட போகிறோம்.
போன வருஷம் நாங்க போனோம்.
அப்படியே யா போன வருஷம் போனாங்க. ஓகே, இப்போ நாங்கள் அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, அப்போ இன்றைக்கு வந்து ஸ்ரீலங்கன் ஆட்கள் நிறைய பேர் வருவாங்களேன்னு. ஓகே, அப்போ வீடியோ கண்டினியூ பாருங்க. அப்படியே நாங்கள் அங்கே போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். ஹலோ துர்கா.
எங்க போறீங்க?
துர்கா பெரிய ஆளாக வந்துட்டுருங்க.
எங்க போறாய்?
துர்காண்ட ஒரு இடத்துல நீர் நிற்குது போல. துர்கா இன்றைக்கு என்ன எங்க வழிகிட்டாச்சு?
யா, நான் தான் கட்டேன்.
அந்த ஃபெஸ்டிவல்.
ஆ
அந்த ஃபெஸ்டிவல் மாதிரி என்ன மாதிரி?
Festival, food festival,
யா.
உணவு திருவிழா. ஓகே, யார் யாருங்க வராங்க?
நாங்க, நீங்க,
உங்க ஃப்ரெண்ட்ஸ் யார் யார் ஃப்ரெண்ட் பார்த்து வாரு.
ஜேனி அக்கா வருறாங்க, பிறகு அங்கிள் ப்ரோ வருறாங்க.
ம் Okay.
Uncle bro.
Dusan, Dusan hi சொல்லு.
Uncle bro.
எங்களை வீடியோ பார்க்குற எல்லாரும் ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லிட்டு என்ன சொல்ல போறீங்க? வீடியோ நிறைய பேர் பார்க்குறாங்க, அவங்களுக்கு என்ன வியூவர்ஸுக்கு என்ன சொல்லுவீங்க? ஆ
என்ன?
துர்கா, வியூவர்ஸ் இதுல வீடியோ பார்க்குறாங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.
வாங்க சாப்பிடுங்க, வாங்க சாப்பிடு.
ஓ, வாங்க, நாங்க போய் சாப்பிடுவோம். யா, எனக்கு தெரியும்.
ஓகே, அப்ப நாங்க அங்க போயிட்டு வீடியோவை கண்டினியூ.
சாப்பிட வாங்க.
ஓகே, அப்ப வலிக்கிட்டாச்சு, நாங்களும் வலிக்கிட போறோம். ஓகே, எடுங்க.
ஓகே, அப்போ நானும் பவனும் போக போகிறோம். அதில் வந்து அவங்க டீம் பெற போகிறாங்க. ஓகே, அப்போ நாங்கள் வலிக்கிட போகிறோம். ஓகே, அப்போ நாங்கள் வலிக்கிட்டோம். இனி அப்போ நாங்கள் போய் அந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் நடக்கிற இடத்துல போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம். இதில் ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று வந்திருக்கு, அதை ஏற்ற போகிறாங்க போல. இதுதான் நாங்கள் இருக்கும் ஏரியா. இதில் பாருங்க, ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது. இந்தியாவில் வந்து வீடுகள்ல நாங்கள் எங்களோட வீட்டில் இருந்து சரியா 10 மினிட் காட்டுது. யா, இல்லை 10 மினிட் காட்டுது. ஓகே, 10 பாரோடைய. யா, இப்போ என்ன மாதிரி thank you day celebration இருக்கு, கட்டாயம் வாங்க. ஊரில் எல்லாம் கொண்டு ஆட்கள் நிறைய பேர் பார்க்குறீங்களா? ஃப்ரெண்ட் படிகள் எல்லாம் பார்க்குறாங்க உங்களோட வீடியோ.
நிறைய பேர் உங்களுக்கு தான் என்ன தெலுங்கு டீம்.
ஏன்டா திடீரெண்டு சப்ஸ்கிரைபர் கூடி இருக்குது என்ன 100 150 பேர் கிட்ட லாஸ்ட் வீக்கே வந்திருக்காங்க.
அது மட்டும் இல்லை, முந்தைய நான் ஷேர் பண்ணுறது
இங்கே இந்த ஒரு மாதத்துக்கு மட்டும் 150 200 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க நிறைய பேர்.
நல்லா. ஏன்னா நீங்களும் அந்த யூடியூப்பே உங்களை புஷ் பண்ண வேணும் கொஞ்சம் கொஞ்சம்.
மற்றது வந்து இந்த கடைசியாக எனக்கு கண்டினியூவாக போட்ட வீடியோ ஒரு 4-5 வீடியோ வந்து நல்லா ஓடி இருக்கு. வளமையாக ஓடுறத விட கூட வியூ 1000க்கு மேலே வந்துருக்கு வியூ.
ஏன்னா குளிர் என்ன வீட்டில் உண்மை என்னன்னா குளிர். அப்போ எல்லாரும் வீட்டில் இருப்பாங்க எல்லா நாட்டிலையும், அப்போ கூட பார்ப்பாங்க யூடியூப். அதான் சம்மர் நேரம் இப்போ ஆக்கள் எல்லாம் படிக்கிட்டுருவாங்க. அப்போ வரைக்கும் உண்மையாக டைம் இருக்காது. விண்டர் வந்ததுன்னா அப்படியும் இரவு நேரம் இப்போ என்ன பின்னேரத்தோட வீட்டை வந்துடுவாங்க கூடுதலாக.
இங்கே
சான்ஸ் இருக்குது கூட பார்க்குறது. இவன் சும்மா தட்டிட்டும் போவாங்க, ஒரு நிறைய நேரத்தை பார்க்க மாட்டாதையும் சும்மா தட்டிட்டு போவாங்க.
இங்கே
அது ஏன்னா இப்போ 10 பேர் பார்க்க தெரிஞ்சாக்கள் பார்க்க 11 ஆளுக்கு வரும்.
மற்றது நிறைய பேர் பார்க்கக்குள்ளதான் நிறைய பேருக்கும் யூடியூப் அதை எடுத்து கொடுக்கும்.
அதை தான் சொல்கிறேன் நான்.
இங்கே
10 பேருன்னு சொல்லி இந்த உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் பார்க்க அவைக்கு இப்போ இது சம்மந்தமானவங்களுக்கு அப்படியே ஷேர் ஆகும் ஆட்டோமேட்டிக்காக. அதான் நம்ம யூடியூப் அல்கோரிதம்.
இங்கே ஓகே, அப்போ நாங்கள் அப்போ கிட்ட போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம்.
இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் போயிடும்.
இந்த 5 மினிட் காட்டுது. 5 மினிட்ல போயிடுவோம். அப்போ அங்கே போயிட்டு இன்றைக்கு வந்து சகல விதமான ஸ்ரீலங்கன் ஃபுட்டையும் நாங்கள் இன்றைக்கு காட்ட போகிறோம்.
ம்
இப்போ கூடுதலாக எங்களோட வீடியோ வந்து எல்லா நாட்டுக்காரரும் பார்க்குறேன்.
ம்
இப்போ மலேசியா, சிங்கப்பூர், இந்தியா எல்லாம் இருந்து பார்க்குறபடியே இப்போ ஸ்ரீலங்கன் ஃபுட் வந்து சில பேருக்கு தெரிஞ்சிருக்கு, சில பேருக்கு தெரியாமல் இருக்கு.
கூடுதலாக இப்போ ஸ்ரீலங்கன் வந்து இப்போ சிங்களீஸ் செலிப்ரேஷன் தானே, அப்போ எக்ஸைட்டாக தான் இருக்கு.
யா யா
அவங்களும் சாப்பாடு வித்தியாசம், இந்த கேரளா ஸ்டைலில் கூடுதலாக இருக்கும்.
யா யா
மெயினாக நான் போகிறதே அந்த சாப்பாடு.
யா ஓகே, அப்போ நாங்கள் இன்றைக்கு போயிட்டு ஒரு புடி ஒன்று பிடிக்க போகிறோம். அதோட வந்து உங்களுக்கு வந்து எல்லா விதமான ஃபுட்டையும் நாங்கள் இன்றைக்கு காட்ட போகிறோம்.
எல்லா ஸ்ரீலங்கன் அமெரிக்கன் வெர்ஷன் ஃபுல் எல்லாம் காட்டுவோம்.
இங்கே ஓகே, அப்போ நாங்கள் அங்கே கிட்ட போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம். பாருங்க, இந்த இதுதான் நாங்கள் போகிற பாதை. அதை உங்களுக்கு காட்டிட்டு ஓகே, அப்போ கிட்ட போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம். நாங்கள் வந்துட்டோம். உள்ள காரை கொண்டு பார்க் பண்ணிட்டு தான் உள்ளுக்கு போக போகிறோம்.
பாருங்க, இதில் ஜோர்ஜியா புட்டிஸ்ட் விகார் என்று எழுதியிருக்கிறாங்க. பின்னுக்கு வந்து விகார் என்ற படம் இருக்குது. இங்கே தான் செலிப்ரேஷன் நடக்க போகுது. பாருங்க, புட்டிஸ்ட் டெம்பிளில் தான் இந்த இது நடக்குது, ஃபுட் ஃபெஸ்டிவல். இதில் பார்க்கிங் வந்து அப்படியே சுற்றி கொண்டே அங்கே விட சொல்கிறாங்க. பார்ப்போம், இடம் இருக்குமென்னு நினைக்கிறேன். ஆட்கள் வந்துட்டாங்க போடக்கி. இதில் இவங்களும் எல்லாரும் பார்க் பண்ணிட்டு வந்து. ஓகே, தொக்கா துசான் துசான். ஓகே, அப்போ நாங்கள் இடத்துக்கு வந்துட்டோம். முள்ளுக்கு நாங்கள் போய் பார்ப்போம், என்னென்ன ஃபுட்டு எப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். நீங்கள் என்ன சாப்பாடு வேண்ட போகிறீங்க? போய் பார்த்துட்டு டிசைட் பண்ணுவோம். ஓகே, இதில் பாருங்க, சிக்கன் கறி வச்சிருக்கணும். இந்தியாவில் வந்து கிழங்கு ரொட்டி எல்லாம் இருக்குது.
This is so veggie and then chicken.
Okay, வேண்டாம் பாருங்களேன் பாவ.
Chicken rendang. It's like a Malaysian chicken curry. And then this is Sri Lankan chicken curry. And so you get your choice of one of these, and it comes with sambar, and it comes with one. So not each of it, but either chicken.
Hi, how are you? Yeah. Kothu roti? Okay, அப்போ இந்தியாவில் கொத்து ரொட்டி, அங்கால வந்து அப்பம் போட்டினா அதே மாதிரி பார்ப்போம். இதில் பாருங்க, சிக்கன் கறி வச்சிருக்கணும். இது பச்சடி, அது என்ன?
Oh, just tomato.
Tomato. ஓ, இந்தியாவில் வந்து சம்பல் இருக்குது. அங்கால இட்லி, தோசை, அங்கால வந்து கிழங்கு ரொட்டி. கிழங்கு என்ன கிழங்கு? அது உருளைக்கிழங்கு பிரட்டு. அதோட இங்கால அப்பம் இருக்குது. ஓகே, அப்போ நாங்கள் இப்படி சுற்றி வந்துட்டு நாங்கள் என்ன வாங்குறோம்னு டிசைட் பண்ணுவோம். இப்போ நாங்கள் இந்தியாவில் வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லி இந்தியாவில் முருகா போய் பார்ப்போம். இதில் வந்து ஏதோ ஆ கித்துல கேளுங்க.
Achar, achar.
ஆ, இந்த இதை என்ன மிளகா மிளகா வச்சது $10 என்ன ஒரு போட்டு. ஓகே, அங்கால போய் பார்ப்போம். இந்தியாவில் என்னென்ன இருக்குது. இந்தியாவில் குக்கீஸ் எல்லாம் இருக்குது. இந்தியாவில் பாருங்க, இவ்வளோ பேர் தான் ஆட்கள் வந்திருக்கிறாங்க இப்போதைக்கு. ஆனால் இனித்தான் ஆட்கள் வருவாங்க நினைக்கிறேன், என்ன நிறைய பேர்.
இது hot dog area.
Ah?
Hot dog விற்கிறோம்.
ஆ, ஓகே, அப்போ நான் அங்கால பார்த்துட்டு ஏதாவது வாங்கி சாப்பிடுவோமா? இல்லை, டோக்கன் எடுத்துட்டு தான் அங்கே போய் நாங்கள் வாங்குவோம். எடுத்துட்டு அங்கே போய் சாப்பாடு வேண்ட போகிறோம். மாக்கள் வந்தோன்றது சாப்பிட போகிறீங்க ஐடியா?
எனக்கு இப்போ அப்படி காஃபி, டீ, டீ.
இப்போ வந்து டீ இதை குடிக்கிற ஐடியா. நீர் என்ன சாப்பிட போறீங்க? டீயும் இந்த அப்பம் டீ, ரோஸ் பான் அப்படி வேண்டில்ல.
Which one do you need?
இதில் பாருங்க, ரோஸ் பான் இருக்குது. ஸ்ரீலங்காவிலேருந்து நேரடியாக வந்திருக்குது போல இருக்குது. சிங்களத்தில் கேளுங்க பவன், ஸ்ரீலங்காவிலேருந்து தான் நேரடியாக வந்திருக்கோம். கேளுங்க, எங்கே இருந்து வந்து?
May go ahead and
These are from like New York. I mean,
Okay. So it's not big, fresh one.
ah.
It's fresh one.
Not fresh one, but we like brought it here and then, yeah, and then we bake here.
Okay, import from, yeah, okay.
Okay, அப்போ நியூயார்க்கில் இருந்து வந்திருக்கு. okay.
I mean, you can get them like delivered from there.
Yeah okay, அப்போ அங்கால வந்து
What do you want?
இது டோக்கன் எடுத்தோன்னு தான் பண்ணணும். என்ன விலையாண்டு கேட்டு அங்கேயே இருக்கு, அதுலேயே இருக்கு ப்ரைஸ் இல்லை. நாங்கள் ஓகே, அப்போ நாங்கள் இதில் கொடம்பா ரொட்டி ஆர்டர் பண்ணாங்க. அப்போ என்ன என்ன தாரி நம்மன்னு சொல்லி பார்ப்போம். இதில் கடை. ஓகே, அப்போ இதில் சிக்கன் கறி, ரொட்டி,
And then it comes with sambar.
Sambar.
So you get chicken curry, sambar, and one roti, and then one.
Okay. Ah, let's go.
இப்போ நான் ரொட்டியை வாங்கிட்டு வரேன், அவங்க பான் வாங்குறாங்க. அப்படியே நான் எல்லாரும் மூன்று மூன்று. அப்போ
Okay.
ரெண்டு டைப்லேயும் வாங்கிட்டு வரேன்.
கடம்பா ரொட்டி இது வந்து $15.
கடம்பாவும் இருக்காது அது மெல்லி.
கடம்பா ரொட்டி வந்து சிங்கள ஆக்கள் அங்கத்து.
அம்மா ஒரு சூ டேஸ்டியா இருக்குது.
ஐயா, ஓகே, அப்போ நாங்கள் இனி வந்து அப்பம் போட்ட போகிறோம்.
நல்ல
வாங்க, அப்படியே அப்பம் பண்ணுவோம். இதில் வந்து அப்பம் வந்து மூன்று சோடி $40.
கோழி இப்போ ஒரு ஒன்றுக்கு மூன்று பீஸ் வரும்.
40 40 ரூபா மூன்று.
அப்போ நான் இப்போ ரெண்டு 40 ரூபா வரும்.
போகிறோம். ஒரு சோடி மூன்று அப்பம், இல்லாட்டிக்கும்
ஒரு பாக்ஸில் மூன்று வரும், அவ்வளோ.
மூன்று ஆறு அப்பம்.
மொத்தமாக வரப்போ வரும்.
மூன்று சோடி $40. அப்போ நாங்கள் வேண்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்தால் திருப்பி வாங்க போகிறோம், இல்லாட்டியும் வேறு ஏதாவது. நாங்கள் இதில் அப்பம் வேண்டிட்டு அப்பத்தோட வந்து அங்கால கறியும் இருக்கு. அங்கே அது கறி இதோட வராது நினைக்கிறேன். அது கறி வந்து இது இட்லிக்கு சார்.
அப்பத்துக்கு அதில் கறி வரும், சம்பல் வரும். நீங்கள் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
அப்பத்துக்கு அந்த கட்டைச்சம்பல் வரும், கறி இல்லை, அந்த கட்டைச்சம்பல்னு சொல்லி. ஓகே, நாங்கள் வேண்டி ஒரு ட்ரை பண்ண. அப்போ இதில் அப்பத்துக்கு வந்து கொடுத்தாச்சு. அப்போ போட்டு கொண்டிருக்குன்னு. ஆனால் இப்போ குளிராக இருக்குதுன்னு வருங்க. லுக்கா என்ன ஆர்டர் பண்ண? அப்பம்.
ஓகே, இதில் துக்கா துசாந்தாக்கள் பான் வேண்ட போகிறீங்களா? பான் வேண்ட போகிறாங்களான், ரோஸ் பான். அப்போ வேண்டி ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருந்தால் நாங்களும் பண்ணுறோம். ஓகே ஓகே, அப்போ அப்பம் வேண்டியாச்சு, கடம்பா ரொட்டி வேண்டியாச்சு, பானும் வேண்டியாச்சு, ட்ரை பண்ணி பார்ப்போம்.
Nostalgic memories of home.
இதில் பாருங்க அப்பம். இதில் என்ன ஐயா இது அந்த பெப்பர் தூவி இருக்குன்னா.
As a community. So
okay, சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். சாப்பிட்டு பார்ப்போம்.
presence and support will help strengthen.
இந்தியாவில் எல்லாம் பண்ணி கொண்டு இருக்கணும். அப்போ அங்கால வந்து துக்காக்கள் வாங்கி சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் இதில் அப்பத்துக்கு ஆர்டர் கொடுத்துனாங்க. அப்போ அப்பம் வரும் வரைக்கும் பார்த்து கொண்டிருக்கிறோம். பவன் வந்து அப்பத்துக்கு கொடுத்துட்டு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் பிஸியாக இருக்குது. எல்லாரும் கூடுதலாக அப்பம் தான் வாங்குறேன்றபடியாக அப்பத்துக்கு கொஞ்சம் டிமாண்டு கூட தான் இருக்குது. ஓகே, பவன் ஆர்டர் ரெடி ஆயிட்டது. ஓகே, அப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, அப்போ பவன் வேண்டியாச்சு. ஓகே, அப்போ நாங்கள் சாப்பிட்டு என்னடாங்க. ஓகே ஓகே, இப்போ வந்து அப்பம் வண்டியாச்சு, சாப்பிட போகிறோம். அதோட வந்து டீயும் வாங்கியிருக்கு. வாங்க அப்படியே சாப்பிட்டு எப்படி இருக்கு என்ன மாதிரின்னு சொல்கிறோம். இப்போ சாப்பாடு சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க. ஓகே, சாப்பிடுங்க. எப்படி இருக்கு துக்கா சம்பல்? ஓகே,
Want you to pick up your orders right now.
எப்படி இருக்கு?
So don't wait until the last minute. If you have ordered Kottu online, it's time for you to go and pick it up now. Please pay attention to this announcement. Thank you.
கொத்து ரொட்டி வேணுமெண்டா இப்ப.
ஓகே, இந்தியாவில் வந்து துக்கா துசா அந்த எல்லாரும் சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க.
සුබ සන්ධ්‍යාවක්.
ஓகே, அப்போ நாங்கள்
ශ්‍රී ලාංකීය හිත හිතවත් නෝනා මහත්තුරුනි, අද මෙම සන්ධ්‍යාව ඉතාමත් රසවත් කිරීමට, ඉතාමත් සුවබර කිරීමට, ඒ වගේම මේ රාත්‍රියේ ඔබට ශ්‍රී ලාංකීය ආහාරවල රසය ලබා ගැනීමට ඉතාමත් සුදුසු අවස්ථාවක් මේ ජෝර්ජියා රාත්‍රියේ.
இப்போ இது ராய் பண்ணி பார்க்க போகிறோம். ஓகே, இதான் முட்டை ஒன்று, மற்றது இது மீன் இதா. ஓகே, அப்போ ரை பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரின்னு சொல்கிறேன்.
මෙම වැඩසටහන ජෝර්ජියා බෞද්ධ
சாப்பிடுங்க.
ஆரம்பிங்க.
විහාරයේ අභිනව කරමින් පවතින
இதே என்ன அப்பம்.
ஏன் நீங்க அவ்வளவு சாப்பிடல? நான் வாங்கினது எல்லாரும்
මන්දිරයට ආධාර පිණිස අප පවත්වන්නට මේ වැඩසටහනට සහභාගී වෙන බොහෝ පිරිසක් ඉතින් සියලු දෙනාටම අපි ඉතාමත් ස්තුතිවන්ත වෙනවා.
ஓகே, ரை பண்ணி முட்டை அப்பத்தை ஒருக்கா ரை பண்ணி பார்ப்போம். சாப்பிடுங்க பவன்.
ඔවුන්ගේ මෙම කාලය වැය කරමින් මෙම ආහාර තමන්ගේ නිවසේම සාදාගෙන කොළඹ ශ්‍රී ලාංකීය ආහාරවල රසය විඳින්න ඔබ මේ අවස්ථාවක් කරගන්න.
கனவு.
තව සුළු මොහොතකින් අපි ආරම්භ කරනවා අපේ ලාංකීය සංගීතය.
ஓகே, அப்பம் எல்லாம் நல்லா இருக்கும். அப்போ இதை சாப்பிட்டுட்டு நாங்கள் பிறகு பசித்தா திருப்பியும் பண்ண போகிறோம்.
එය සඳහා අපි තව සුළු මොහොතකින්
ஓகே, Order பண்ணாங்க. அப்போ அதில் வந்து லேட் ஆகுமன்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ பார்த்து கொண்டிருக்கிறான். ஓகே, அப்போ வந்து அப்போ சாப்பிட்டு நாங்கள் அப்போ இந்தியாவில் வந்து டீ ஆர்டர் பண்ணாங்க. அப்போ லேட் ஆகுமாண்டாங்க. அப்போ இதில் நாங்களே வந்து செல்வா மேக் பண்ணிட்டோம். இந்தியாவில் கொத்து ரொட்டியும் கொத்தி கொண்டிருக்கணும். கொத்து ரொட்டி சாப்பிட இல்லையா? ஓகே, இப்போ நிறைய பேர் ஆட்கள் வந்துட்டா. குளிருது, ஜாக்கெட் எடுக்க போகிறோம். பாரு, இது ரெண்டாம் தரம் வந்து இப்போ சாப்பிட போகிறோம். அதுதான் இப்போ இதுக்கு போகிறோம். என்ன கொத்து ரொட்டி ஆர்டர் பண்ணோம், கொத்து ரொட்டி வாங்க போகிறோம். கொத்து ரொட்டியும் ரோஸ் பானும் தான் பண்ண போகிறோம். இதில் எங்களுடைய மலிந்த ஐயா வந்து கொத்தி கொண்டிருக்கிற காலை கிழிக்குது. பவன் என்ன கொத்தா? நாங்கள் வேண்டிட்டு எல்லாம் அரண்டிட்டு இப்போ செகண்ட் டைம் வந்து சாப்பிடுவோமான்ட்டு அப்போ ரோஸ் பான் பண்ண போகிறோம். ஏ அப்போ டோக்கனை கொடுத்து வீட்டுட்டு இங்கே சாப்பிட்றேன்.
Here or like
No parcel. Okay, அப்போ வேண்டிக் கொண்டே வீட்டான் சாப்பிட போகிறோம். இருக்கும்.
ஆ, கொல் ரொட்டி அது இல்லை என்ன?
அது இல்லை, மற்ற லேம் இதான் லேம்பு.
இடியப்பம் இல்லை, சும்மா ஒரு இடியப்பம் நான் கொல் ரொட்டி இல்லை.
கொத்து ரொட்டி இருக்கு, மசாலா தோசை இல்லை.
மசாலா அதில் செஞ்சாங்க.
ஹாய், அங்கே பாருங்க. அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் இங்கே வந்து நாங்கள் பாருங்க இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு. அப்போ லாஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அப்போ இன்றைக்கு இவ்வளோ பேர் இருந்தால் நம்ம வந்தெல்லாம் இன்றைக்கு வந்து நவம்பர் 15. எப்படியும் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். அப்படியும் 15 16இல் தான் போஸ்ட் பண்ணுறேன். அப்படி மண்டே தான் வரும். ஓகே, இப்போ கொஞ்ச நேரம் இருந்துட்டு இந்தியாவில் பாட்டுகள் நிகழ்ச்சி எல்லாம் போக போதாம். அப்போ அதையும் பார்த்துட்டு தான் நாங்கள் வலிக்கிற போகிறோம். அப்போ துசான் வந்து இப்போ என்ன சாப்பிட்டு கொண்டிருக்கிறீங்க?
வாங்க, நாங்கள் ஒரு டேபிளை பிடிச்சி இருப்போம்.
ரொட்டி. அப்போ இதில் துக்காம் வந்து ஏதோ வண்டி சாப்பிட்டு கொண்டிருக்கு.
அதுக்கு அவன் எல்லாம்
இதில் வந்து இவங்க வந்து நான் நினைக்கிறேன் வேற இல்லை நாடு கார பிக்கு மேலாம் வந்திருக்குன்னா. ஓகே, இப்போ இன்றைக்கு வந்து இதாக போச்சு. ஓகே, அப்போ இதில் சின்ன கதிரை இருந்தால் அப்போ அதில் இருப்ப மாட்டேன்.
Food Fair 2025 auction. Today, we have an absolutely fantastic collection of items. Beautiful, useful, meaningful pieces that you and your families are going to love. From unique gifts to practical treasures for your home, each item has been thoughtfully chosen with you in mind. But what makes the auction truly special is not just what you have home, what you take home, it's what your generosity directly to the chosen place in our
அப்போ அலௌன்ஸ் பண்ணி கொண்டிருக்கணும். அதான் போய் கொண்டிருக்கோம். அப்போ சாப்பிட்டோம், ரோஸ் பான் சாப்பிட்டோம், கொத்து ரொட்டி, ரோஸ் பான், அப்பம் எல்லாமே சாப்பிட்டோம். சூப்பராக இருக்குது. ஓகே, அப்போ இனி வந்து இன்னும் ஒரு அரை மணி நேரத்தால் வலிக்கிட போகிறோம். அப்போ வீடியோ எப்படி இருக்கு, என்ன மாதிரின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லி.
Anybody else? 50. Who is
55.
55 right here to my right. 55. This is going to be amazing. 55. Thank you, brother. 55. Can go more than that. 60. Unbeatable. 60. Keep going amazing. 60. 65. Thank you, brother. Thank you so much. This is going to be amazing. 69. 70. Who is 70 now? For the good of the community. 170. 170. Going once. Going once. 170. Going once. Anybody else? 170. 170 going once. Going twice. Going twice. 170. Going twice. Going twice. 170. Sold. 170 sold. 110.
வேணுமெண்டா வாங்குறேன்.
110. Never give up. It is the event. It is the item you want. I think you're buying for your beloved wife. Okay, 110. 110. Now we have moments. We need the events to the other side.
ஆ, நிலம் போய் கொண்டிருக்க என்ன மாதிரி வாங்க இல்லையா வந்து? சாரி தான், அப்போ உங்களுக்கு தேவையில்லை. அம்மாவுக்கு வேண்டி அனுப்பிவிடுங்க.
அது நிறைய நான் இந்தியா போயிட்டு
ஓகே. ஹாய் துக்கா, அவங்க மேலே நிற்கிறாங்க.
Let's show 110.
துக்கா துசான் மேலே நிற்கணும்.
Go ahead. Come on, 65. Keep going. Who want to go next? Who want to go next? 65. 70, right there. Right there. 70. This is going really well. Anybody want 70? 75? 70, right there. 70. To my right, 70. These are 75. Keep going, brother. 75. 75. Anybody else? Anybody else who wants to go? 80. This handcrafted, beautiful decoration that will suit really well in your living room. 105. 105. 105. Anybody else? Anybody else? Keep going. 105.
சரியா? ஓகே, அப்போ எல்லாம் முடிஞ்சுது. பாட்டுகள் இதுகள் எல்லாம் முடிஞ்சு அப்போ கிஃப்ட் எல்லாம் வாங்கினாங்க. இது வந்து இவையெல்லாம் பண்ண இது வந்து 75 ரூபா ஏலம் போட்டு வேணும். அப்போ சாப்பாடு வண்டி இதில் இது வந்து இப்போ கடைசியாக டிஸ்கவுண்ட்டில் போட்டு தந்தாங்க. அதையும் வேண்டிக் கொண்டு அப்போ நாங்கள் வெளிக்கிட போகிறோம். அப்போ காணொளி பார்த்துருப்பீங்க. காணொளி பற்றிய கருத்துக்களை மறக்காம கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொளியில் சந்திப்போம். பாய்.
Handmade.